அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது கடமையை செய்வோம். எவனொருவன் நேர்மையான வழியில் தன்னை உயர்த்தி கொள்கிறானோ அவனால் மட்டுமே மற்றவர்களையும் உயர்த்த முடியும். உன்னிடம் காரியம் சாதிக்க உனக்கு பிடித்த மாதிரி உன்னிடம் நடிக்கும் ஏமாற்றுக்காரர்கள் உன்னை சுற்றி உள்ளனர் என்பதை உணர்ந்து கொள். அவர்களை விட்டு விலகு. இல்லையேல் நீயும் ஒரு நாள் அவர்களின் மாயவலையில் சிக்கி சீர்குலைய நேரிடும். உனது லட்சியம் உறுதியானால் உன் கவனம் சிதறாமல் அதனை நோக்கி செயல்படு. உனக்கு சம்பந்தம் இல்லாதவற்றில் தலையிடாமல் இருந்தாலே உன் வேலையில் உனக்கு ஈடுபாடு வரும். நீ இருக்கும் இடத்தில் உனக்குள்ள பொறுப்புகளை தினமும் அடிக்கடி மனதுள் நினைத்துப்பார். உனக்கு தேவையில்லாத எதுவும் உன்னை நெருங்காது. நீ இருக்கும் இடத்தில் உன்னை நம்பி இருப்பவர்கள்தான் முக்கியம். அதனை நினைவில் கொள். கடமையை செய்வோம், அதனை விரும்பி செய்வோம். அதற்கான பரிசை இறைவன் ஒரு நாள் நிச்சயம் கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.